அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ இந்த மேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இது மொத்தமாக நம்ம இடம் தானேங்க, நம்ம ஃபீல்டு. இப்போது எனக்கு வரக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது தார் ரோடு. தார் ரோடு இது புளியா மரம் இருக்குது பாருங்கள். இது புளியா மரம். புளியா மரம் பொறுக்கிறதுக்காக அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்த ஏழு ஏ இருக்குது பாருங்கள், நூற்றி இருபத்தி மூணு கீழ் ஏழு ஏ. இது ஃபுல்லாகவே இது ஏழாக இருந்தது. இந்த கிணறு எங்கள் பெரியப்பா கிட்ட ரிஜிஸ்டர் வாங்கிட்டார், எழுதி வாங்கினதுனால ஏழு ஏ ஏழு பிஏ மாறி இருக்குது. ஏழு ஏவில் வந்து நூற்றி இருபத்தி மூணு கீழ் ஏழு ஏ ஒரு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட்டில் அஞ்சு சென்ட்டு மட்டும்தான் சோலையாச்சாரிக்கு பாகம் பிரிஞ்சுதுங்க. அதுதான் நாங்கள் அனுபவத்தில் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுதான் நாங்கள் அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் பிரிச்சுக்கிட்டோம். இப்போ அதில் வந்து எல்லை வரையறை போடலை. அதனால தான் அவன் சண்டை வாங்குறான்னு வைங்களேன். எல்லை வரையறை போடலை, இந்த இடத்துல தான் உங்கள் இடம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறான், இந்த பெரியப்பார்கிட்ட வந்து அறுபத்தஞ்சு சென்ட் இடம் வாங்கினான் பாருங்க, இவன் கேட்குறான். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ எங்கள் பெரியப்பார்கிட்ட நீ அறுபத்தஞ்சு சென்ட்டு வாங்கும்போது சோலையாச்சாரி பாக நிலத்திற்கு வடக்குன்னு தான் ஜக்பந்தி எல்லை வரையறை போட்டிருக்காங்க, அது வச்சு நீ போய்க்கோ அப்படின்னு சொன்னால் அவன் கேட்க மாட்டான். நாங்கள் ஏதோ எப்படியோ போட்டுட்டோம், நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், நீ தேர்டு பார்ட்டி பெரியப்பா கிட்ட இடம் வாங்கணும், நாங்கள் வந்து பூர்வீகம். எங்கள் அப்பாவும் பெரியப்பாவும் பாகப்பிரிவினை பண்ணும்போது யாருக்குமே எல்லை வரையறை கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லை வரையறை போடல. அவங்க அப்படியே கணக்கு கால்குலேஷன் படி தான் இதை வந்து பண்ணிக்கிட்டாங்க. எதுக்குமே ஜெக்பந்தி கிடையாதுன்னு வைங்களேன். ஆனால் தேர்டு பார்ட்டி இவன் வாங்கும்போது ஜெக்பந்தி போட்டிருக்கிறான். அதுபடி போனால் முடியாதுன்னா சரி அப்படி சொல்லிட்டு நாங்கள் கோர்ட்டில் கேஸ் பதிவு பண்ணி அது நடந்துகிட்டு இருந்தது ரெண்டரை வருஷம். ஒரு சம்மன் அட்டன் பண்ணல, வரவே இல்லை வாய்தாவுக்கு. இப்படி இருந்தவன் எக்ஸ்பார்ட்டி பண்ணி நமக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து சர்வேருக்கு படி கட்டி முறையாக அளக்க இட்டுட்டு போகும்போது இந்த ஃபீல்டுக்கு இங்கே தான் அவன் வீடு இருக்குது, இதுவும் நம்ம இடம் தான், இதை ஃபோர்ஜரி பண்ணி வாங்கிட்டாங்க. இங்கே தான் அவன் வீடு இருக்குது, இது வீட்டு உள்ளே தான் இருக்கிறான், கூப்பிட்றோம் வரமாட்டேன்னுட்டான். சர்வேர் என்ன சொன்னால், அவன் வரல, முறையாக சம்மன் அனுப்பிச்சு நம்ம அளந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாள் கழித்து இந்த இடத்த இவன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு அளக்கிறதுக்கு போகிறாங்க. இந்த அறுபத்தஞ்சி சென்ட்டு சோலையாச்சேரி நல நிலத்திற்கு வடக்கு அப்படின்னு இருந்தது. இந்த இதை எடுத்துகிட்டு இந்த அறுபத்தஞ்சி சென்ட்டு இங்கே ரோடுக்கு வடக்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறான்னு வைங்களேன். இதுதான் எங்களுக்கான அப்ஜெக்ஷன். எங்கள் இடத்துக்கு வடக்கு தான் உன் இடம் வரணுமே தவிர இங்கே வரக்கூடாது. இது ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது, இது இப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு நாங்கள் கோர்ட்டு கேஸு எல்லாமே ஃபேஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். பல அடித்தடி சண்டையெல்லாம் நடந்துருக்குது. இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி வந்து எங்கள் கண்ட்ரோலில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அவன் அந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நாங்கள் மாற்றிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அதை டிஆர்டிஓக்கும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் மனு கொடுக்குறதா ஐடியான்னா அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்ன பண்ணலான்னு. ஆ நன்றிண்ணா, இதான் நிலவரம். ம் ஓகேண்ணா, ஓகே பை.